Hi friends Kerala lottery பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing friends புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பதினஞ்சாந்தேதி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லீவு ஃப்ரெண்ட்ஸ் அதனால் நம்ம வந்து நாளைக்கோட கெஸ்ஸிங் எடுத்திருக்கோம் பதினாறாம் தேதியோடது ஃப்ரெண்ட்ஸ் ஏ போர்டை பொறுத்தவரை ஏழு மூணு அஞ்சு பி போர்டை பொறுத்தவரை நாலு சைபர் எட்டு சி போர்டை பொறுத்தவரை ஒம்பது ரெண்டு ஒன்று ஃப்ரெண்ட்ஸ் எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றேழு பன்னெண்டு இவங்களுக்கு நீங்கள் ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க ரேட் லிஸ்ட் அனுப்பிச்சி விடுவாங்க நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கேமை ப்ளே பண்ணிக்கலாம் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர் தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா நீங்களே பார்த்தீங்கன்னா நம்ம போர்டில் எழுதி நீங்கள் ப்ளே பண்ணி வின்னிங் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இவங்களுக்கு போய் மெசேஜ் பண்ணிங்கன்னா இவங்க வந்து ரேட் லிஸ்ட் அனுப்பிச்சி விடுவாங்க அது போக சேட் அனுப்பிச்சி விடுவாங்க அது போக ரெண்டரை மணி பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் அனுப்பிச்சி விடுவாங்க நீங்கள் ஏபிசி அல்லது ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் வச்சு நீங்கள் வந்து ப்ளே பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் அந்த நம்பரை வச்சு நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணி வின்னிங் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஏபி பொறுத்தவரை நாற்பத்தேழு எண்பது முப்பத்தொன்று எண்பத்தாறு பிசி பொறுத்தவரை நாற்பத்தொம்போது சைபர் ரெண்டு எண்பத்தி ரெண்டு தொண்ணூத்தெட்டு ஏசி பொறுத்தவரை எழுபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஐம்பத்தொன்று முப்பத்தி ஒம்பது ஃப்ரெண்ட்ஸ் ஆல் போர்டு பொறுத்தவரை நம்ம நாளைக்கு நாலு நம்பர் கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் கரெக்டாக மிஷின் நம்பரை பார்த்து இதை ப்ளே பண்ணி நீங்கள் வின்னிங் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நண்பர்களுக்காக பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி நாலு நம்பர் கொடுத்துருக்கோம் நாளைக்கோட கெஸ்ஸிங்காக ஒன்று ஒம்பது நாலு கொடுத்துருக்கோம் நீங்கள் கரெக்டாக நீங்கள் மிஷின் நம்பரை பார்த்து பார்த்து கரெக்டாக நீங்கள் கெஸ் பண்ணி ப்ளே பண்ணி நீங்கள் வந்து வின்னிங் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் நீங்கள் அளவாக ப்ளே பண்ணி விளையாடுங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் த்ரீ டி பொறுத்தவரை எழுநூற்றி எண்பத்தாறு எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஐநூற்றி இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு இரநூத்தி பத்து தொள்ளாயிரத்தி எட்டு எட்நூற்றி பதினாலு நானூற்றி நாற்பது ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம எட்டு நம்பர் தான் கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாகலாம் உங்களுக்கு கொடுக்கல ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கு கூடிய சீக்கிரம் நம்மளை வெற்றி நம்ம நண்பர்களுக்காக நம்ம சேனலை ரெகுலராக நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க நம்ம கூடிய சீக்கிரம் ஒரு முழு வெற்றி நம்ம கொடுப்போம் கண்டிப்பாக நம்ம சேனலில் பார்த்துட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ் நன்றி வணக்கம் உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் மெயினாக நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க ரெகுலராக அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு கெஸ்ஸிங் எடுத்து நம்ம வின்னிங் கொடுக்க முடியும்.